ஜூலை 19 வீரா சீரியல் வரக்கூடிய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பரவாயில்லையே, இந்த பொண்ணு நம்ம நினச்சதை விட ரொம்ப நல்ல பொண்ணாக தான் இருக்கிறா அப்படின்னு வள்ளி வீராவை பார்த்து நினைக்கிறாங்க. வீராவுக்கு நிச்சயதார்த்த ஏற்பாடு எல்லாமே தடபுடலாக நடந்துக்கிட்டு இருக்குது. டேய் கார்த்தி, வீராவுடைய கல்யாணம் முடிஞ்ச உடனே அடுத்து உன்னோட கல்யாணம் தான் அப்படின்னு புரோக்கர் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அத்தை, நான் ஏதாவது வேலை பார்க்கணும், பார்க்காம இருந்தாலும் அப்பா திட்டுவார். அவர் கண்ணில் படாத மாதிரி வேலை பார்க்கணும். அவர் கண்ணில் பட்டு வேலை பார்த்தாலும் அதுக்கும் என்னை திட்டுவார். அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் இதே வேலையாக போச்சு. வாழை இலை இல்லை, நம்ம கொல்லப்புறத்தில் இருக்கிற வாழை இலையெல்லாம் நறுக்கிட்டு வா அப்படின்னு சொல்லி போக சொல்கிறாங்க. அதுக்குள்ளேயே ராகவ வந்துட்டு பூவெல்லாம் நம்ம வந்து தூணில் சுற்றணும் வரியா அப்படின்னு கேட்குறாங்க. அத்தை கூப்பிட்டுச்சுடா, நான் வரலடா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ராமச்சந்திரன் அதை பார்த்துட்டு மாறனை இன்னும் தப்பாக நினைக்கிறாங்க. அப்போதான் மாப்பிள்ளை வீட்டில் இருந்து எல்லாருமே வந்தாடுறாங்க. சபைக்கு கூட்டிட்டு போய் உட்கார வச்சு பொண்ணையும் அழைச்சிட்டு வர சொல்றாங்க. ராகவாவை பார்த்துட்டு எல்லாருமே என்ன மாதிரியே இருக்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு அப்புறமா அந்த கடையில எல்லாமே ராகவா தான் அப்படின்னு சொல்றாங்க. கார்த்தி வெளிநாட்டில் படிச்சு வந்ததுனால தனியாக ஓன் பிஸ்னஸ் வந்து செய்யணும்னு சொல்லிட்டு இருக்கிறான். அதுக்கு நாங்கள் எங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இவர் யாரு ஓரமாகவே நின்றுக்கிட்டு இருக்கிறாரு, இவரை பற்றி யாருமே எதுவும் சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ராமச்சந்திரனுக்கு கோபம் வருது. மாறனை பற்றி என்னத்தை சொல்கிறது அப்படின்னு தெரியாமல் திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போதான் திடீர்னு கண்மணி ரொம்ப நல்ல பொண்ணு மாதிரி, இவர் தான் இந்த வீட்டோட எல்லாமே, வீட்லேயும் எல்லா வேலையும் அவர் தான் இழுத்து போட்டு பார்ப்பாரு, கடையிலையும் அவர் தான் எல்லா வேலையுமே இழுத்து போட்டு பார்ப்பாரு. என் வீட்டுக்காரர் இல்லாத நேரத்தில் அந்த கடையில் எல்லாமே அவர் தான். அவர் தான் இந்த வீட்டோட முக்கியமான நபரே. அவர் இல்லைன்னா இந்த வீட்டில் எந்த ஒரு வேலையுமே ஒழுங்காக நடக்காது அப்படின்னு ஃபுல் சப்போர்ட்டாக பேசுகிறாங்க. அதை பார்த்த உடனே வள்ளிக்கு டவுட்டு வருது. அடுத்து இவ என்ன பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கிறான்னு தெரியலையே, இந்த சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறா என் பிள்ளைக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏமா வீரா, இந்த கல்யாணத்துல உனக்கு முழு சம்மதம் தானே, நிச்சயதார்த்த தட்டையை வந்து மாத்திக்கலாமா அப்படின்னு எல்லாருமே கேட்குறாங்க. அப்போதான் வீரா வந்து சொல்றாங்க, ஒரு நிமிஷம், நான் கேட்குற கேள்வி எல்லாத்துக்குமே எனக்கு பதிலை சொல்லிட்டு அதுக்கப்புறமா இந்த நிச்சயதார்த்தம் நடக்கணுமா வேண்டாமா அப்படின்னு நீங்களே முடிவு எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்றாங்க. என் குடும்பம் இருக்கிற சூழ்நிலையில என்னால் எந்த ஒரு வரதட்சணையுமே உங்களுக்கு கொடுக்க முடியாது. என்கிட்ட இருக்கிறது இந்த ஒரே ஒரு கம்மல் மட்டும்தான். இந்த நகை எல்லாமே என் அக்காவுடையது, சபைக்காக போட்டு விட்டுருக்கிறா. நாங்கள் இருக்கிறது வாடகை வீடு தான். எங்கள் அம்மாவுக்கு என் தங்கச்சிக்கும் கல்யாணத்துக்கு அப்புறமாவும் நான் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவேன். என் தங்கச்சியை நான் தான் படிக்க வைக்கணும், எங்கள் அம்மாவை நான் தான் பார்த்துக்கணும். இப்போதைக்கு நான் வேலைக்கு போய் தான் என் ஃபேமிலியை வந்து ரன் பண்ணிட்டு இருக்கிறேன். இதுக்கப்புறமா என் ஃபேமிலிக்கு நான் ஃபுல் சப்போர்ட்டாக இருக்கணும்னு நினைக்கிறேன். இது எல்லாத்துக்குமே உங்களுக்கு சம்மதம்னா நீங்கள் வந்து தட்டை மாற்றிக்கங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
எங்களுக்கு மனப்பூர்வமான சம்மதம். இந்த மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்கிறதுக்கு நாங்கள் கொடுத்து வச்சிருக்கணும். பொண்ணை பற்றி நாங்கள் வெளியெல்லாம் விசாரித்தோம், ரொம்ப நல்ல விதமாக தான் சொன்னாங்க. ஃபோட்டோவை பார்த்த உடனே பிடிச்சி போய் தான் நாங்கள் வந்தோம். எந்த ஒரு வரதட்சணைக்காகவும் நாங்கள் இங்கே வரல அப்படின்னு சொல்லிடுறாங்க. நிச்சயதார்த்த ஏற்பாட்டையும் தடபுடலாம் நடத்தி தட்டையும் மாற்றிக்கிறாங்க. அதுக்கப்புறமா வீராவும் மாப்பிள்ளையும் வந்து கையில் மோதிரமும் மாற்றிக்கிறாங்க, மாலையும் மாற்றிக்கிறாங்க. அதை பார்த்துட்டு மாறனுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ரொம்பவே ஃபீல் பண்ணிவிட்டு அவங்க அம்மாட்ட போய் ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறாங்க. என்னம்மா இப்படியெல்லாம் நடக்குது, எனக்கு தான் இந்த மாதிரியெல்லாம் நடக்கணுமா, இதுக்கப்புறமா என் வாழ்க்கையில் யார் வந்தாலும் நல்லா இருக்காது அப்படின்னு ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்கிறாங்க.